ஐயா வணக்கம். நான் பிரிட்டோராஜ் பேசுகிறேங்க, திண்டுக்கல்லேருந்து. உங்களோட ஆர்வத்துக்கு மிகவும் நன்றி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது உங்களோட கேள்விகள். ரொம்ப சந்தோஷம். நீங்கள் வந்து கீரை வளர்க்கணும்னு ஆசைப்பட்டது, அந்த கீரையோடு சேர்ந்து மாடு கோழி வளர்க்கணும்னு நினச்சது இன்னும் சிறப்பு. நீங்கள் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு பாருங்கள் சார், சரிங்களா? பார்த்துட்டு ரெண்டு காரியம் பண்ணுங்க. மதுரை பக்கத்தில் இருக்கக்கூடிய செம்மண் நிலம் அப்படிங்கிறதுனால நான் இந்த விஷயத்த சொல்கிறேன். நீங்கள் என்ன செய்யலான்னா, இந்த கவர்மெண்ட் வந்து இப்போ வண்டல் மண் எடுத்துக்க சொல்கிறாங்க இல்லைங்களா, அதில் போய் நீங்கள் அப்ளை பண்ணி அதிகமான வண்டல் மண் எடுத்துகிட்டு வந்து உங்கள் நிலத்தில் போட்டு பரப்புறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்கள். இது முதல் காரியம். ஏன்னா உங்கள் பகுதி செம்மண்ணில் வந்து அதிகமான சத்து இருக்காது, சரிங்களா? அது வந்து கொஞ்சம் சத்து இல்லாத மண். அதனால் வந்து அதை கொஞ்சம் சத்தாக மாற்றுறதுக்காக நீங்கள் இந்த வேலையை பாருங்கள். அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், விஏஓ ப விஏஓ போய் தொடர்பு கொள்ளலாம். அல்லது வந்து உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய ஏடி மைன்ஸ், அதாவது கலெக்டரேட்டுக்கு போனீங்கன்னா ஏடி மைன்ஸை பார்க்கலாம், தாசில்தாரை பார்க்கலாம். எங்கேயா ஒரு இடத்துல நீங்கள் வந்து பெர்மிஷன் வாங்கி நீங்கள் முதல் மண் போடுங்க ஃபஸ்ட்டு. அப்படி மண் போடுறதுக்கு லேட் ஆச்சுனாலும் பரவாயில்ல, ஒரு சின்ன பகுதியை நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் இப்படி வச்சுக்கோங்க, நீங்கள் கீரை வளர்த்து என்ன செய்ய போகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் முதல் முடிவு பண்ணுங்கள். இப்போ நான் கீரை வளர்த்துட்டு நான் விற்க போகிறேன் அப்படிங்கிறது ஒன்றுங்க. அல்லது கீரையை வந்து என்னோடய தேவைக்கு போக என்னோடய மாடுகளுக்கும் கோழிகளுக்கும் மட்டும் கொடுக்க போகிறேன் அப்படிங்கிறது ஒரு வகை. அல்லது வந்து எனக்கு ஆளுங்க இருக்காங்க, இன்னும் வந்து எனக்கு நெட்வொர்க் இருக்குது விற்கிறதுக்கு அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த கீரையை வந்து எடுத்துகிட்டு போய் நல்ல இப்போ இந்த மதுரையில் பழங்காநத்தம் தாண்டி அந்த இடம்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, கொஞ்சம் பெரிய பெரிய வீடுகள் உள்ள தனித்தனி வீடுகள் உள்ள பகுதிகளில் ஒரு கட்டு பதினஞ்சு ரூபா பதிமூணு ரூபா அப்படி கொடுப்பாங்க. அப்படிக்கெல்லாம் கொடுக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி விற்க முடியுமா அப்படின்னு பார்த்துக்குங்க. உற்பத்தி பண்ணுறது பெரிய விஷயம் இல்லைங்க, உற்பத்தி பண்ணதை அழிக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்துக்கணும், சரிங்களா? அப்படி பார்த்துட்டு அதை முடிவு பண்ணுங்க. எவ்வளோ உங்களோட திறமை என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு தான் தெரியும், நீங்கள் முடிவு பண்ணுங்கள். அப்படி பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் நிலத்தை வந்து ஒரு பிரிச்சுக்கலாம், சரிங்களா? பத்து பத்து சென்ட்டாக பிரிச்சுக்கலாம், அல்லது அஞ்சு அஞ்சு சென்ட்டாக பிரிச்சுக்கலாம். உங்களுக்கு எது பிடிக்கும் அப்படின்னு பார்த்தா மொத்தம் வந்து ஒரு ஐந்து வகையான கீரை விதைகள் வந்து எளிமையாக கிடைக்கும். அரைக்கீரை, சிறுகீரை, தண்டாங்கீரை, பாலக் அப்படிங்கிற அந்த கீரை, அடுத்து வந்து மணத்தக்காளி கீரை கிடைக்கும், வெந்தயக்கீரை கிடைக்கும். சரிங்களா? இந்த விதைகள்லாம் நீங்கள் வந்து மார்க்கெட்டில் உங்களுக்கே தெரியும் எப்படி கீரை வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த கீரை வாங்குகிற இதை பொறுத்து பொதுவாக எந்த கீரையை விரும்புவாங்க வீடுகளில், அந்த கீரைக்கு அதிகமான இடம் வச்சுக்கோங்க. எது அளவாக பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத கொஞ்சமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? ஏன்னா நம்ம பொருளை அழிக்கணும் இல்லைங்களா, அதுக்காக அந்த மாதிரி பண்ணிவிட்டு கொஞ்சம் பிளான் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். விதைகள் நிறைய இடத்துல கிடைக்குங்க. சரிங்களா? அதுக்கான நல்ல விதைகள் கிடைக்கிற இடம்லாம் கூட நாங்கள் சொல்கிறோம். அளவான ரேட்டில் அது வாங்கி நம்ம எளிமையாக பயிர் பண்ணலாம். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. தண்ணீரை மட்டும் கொஞ்சம் அளவாக பயன்படுத்துகிற மாதிரி நம்ம பார்க்கலாம். வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த சின்ன ஸ்ப்ரிங்க்லர் இருக்குது பார்த்தீங்களா, மினி ஸ்ப்ரிங்க்லர்னு சொல்லுவாங்க, அது வந்து வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். அப்படி போடும்போது ஒரு பரவலாக்கப்பட்ட தண்ணீர் வந்து நீங்கள் கொடுக்கலாம். அடுத்து வந்து அப்படி கொடுக்கும்போது தண்ணீர் கொடுக்கும்போது இயற்கை விவசாயம் பண்ணலாம். பொதுவாக கீரைக்கு வந்து ஒரு பெரிய இது ஒன்றும், கீரைங்கிறதே வந்து ஒரு சாதாரணமாக நம்ம ரோட்டில் பார்க்க மாதிரியான ஒரு களைச்செடி தான் அது. சரிங்களா? அது வந்து எளிமையாக வளரும். சரிங்களா? எந்த ஒரு கண்டிஷன்லையும் எளிமையாக வளரும். அதை வந்து நம்ம அழகாக வளர்த்தரலாம். நீங்கள் அதை பிச்சது போக மிச்சமும் அப்படியே தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி விஷயமும் நம்ம பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ரொட்டேஷன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கீரையில் நல்லா பண்ணலாம். நீங்கள் வந்து ஒரு ஆள் தேடுறீங்க, உங்களுக்கு வந்து விவசாயத்தில் உதவணுன்ட்டு, அது நல்லது தான். நீங்கள் வந்து ஒரு நல்ல ஆள் பார்த்து பாருங்கள், கொஞ்சம் பொறுமையாக தேடுங்க. ஒரு ஆள் கிடை கிடைச்சாங்க அப்படின்னு சொன்னால் பொறுப்பாக பார்த்துக்கிற மாதிரி ஒரு ஆள் கிடைச்சா ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் அப்படி இல்லைனாலுமே நீங்கள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு யார் இருக்கா அப்படின்னு பாருங்கள். ஒய்ஃபோ அல்லது வந்து மகனோ அல்லது வந்து தம்பிகளோ அல்லது வந்து சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் அந்த மாதிரி ஒரு இரண்டாம் நிலையில் உள்ளவங்க யாராவது ஒருத்தங்க இருக்காங்களா? ஏன்னா நீங்கள் புது விவசாயத்துக்கு புதுசு அப்படிங்கிறப்ப அவசரப்பட்டு பெரிய அளவில் வந்து விவசாயத்தை பண்ணிட்டு செலவு பணம் இருக்கிற பணத்தெல்லாம் அதில் கொட்டிட்டு அப்படியே நம்ம வருத்தப்படக்கூடாது. அதுக்காக நான் சொல்கிறேன். சரிங்களா? இப்போ சீக்கிரம் சப்போஸ் நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு போகிறீங்க, உங்களுக்கு பதிலாக இந்த கீரைக்கு தண்ணி விடணும் அப்படின்னாலோ, கீரையை வெட்டி மாட்டுக்கு போடணும் கோழிக்கு போடணும்னாலோ, அல்லது வந்து கீரையை வந்து கட்டி விற்பனைக்கு அனுப்பணும் அப்படின்னாலோ, உங்களுக்கு பதிலாக இருக்கக்கூடிய ஒரு இரத்த உறவோ அல்லது வந்து ரொம்ப க்ளோஸான ஆட்கள் இருந்தால் மட்டுமே அதிகமாக இந்த மாதிரி தொழிலில் உள்ளே போங்க. சரிங்களா?
அது ரொம்ப நல்லாயிருக்கும். சரிங்களா? கொஞ்சம் பிளான் பண்ணிவிட்டு உள்ளே போங்க சார், உண்மையிலே நல்லாயிருக்கும். ஆனால் செய்யலாம், நான் வந்து நெகட்டிவாக பேசலை, கொஞ்சம் பிளான் பண்ணணுங்கிறதுக்காக சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் நம்ம ஏற்கனவே குழுவில் பதிவிட்ட மாதிரி மாடுகள் வளர்க்கலாம், ஆடுகள் வளர்க்கலாம், கோழி, முயல், உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு பாருங்கள், எது வந்து எளிமையாக இருக்குன்னு பாருங்கள், அதை நம்ம வளர்த்துக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, செஞ்சுக்கலாம். சின்ன அளவில் செஞ்சுட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக விற்பனையை அதிகப்படுத்தி நீங்கள் வந்து பெருக்கிற மாதிரி பார்த்துக்கலாம். நாட்டுக்கோழி குஞ்சு வாங்கி வளர்க்கலாம், அதுலேயும் முட்டைக்கோழி குஞ்சு வா வளர்க்கலாம், அல்லது கறிக்கோழி வளர்க்கலாம். அதுக்கான ஷெட்டு, அதுக்கான இது அப்படியே சின்ன சின்ன லெவலில் பண்ணுங்கள். நான் என்ன சொல்கிறேங்க, நீங்கள் செலவு வந்து நான் முன்னாடி ஒரு தடவை நான் சொன்ன மாதிரி பட்ஜெட் பண்ணுங்கள், எவ்வளவு நீங்கள் செலவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுங்க. அந்த செலவுக்கு ஏற்ற மா இந்த வருஷத்துக்கு ஐம்பதாயிரம் செலவு பண்ணலாம் அப்படின்னா ஐம்பதாயிரத்துக்கு கீரை விவசாயத்துக்கு நீங்கள் எவ்வளவு செலவு பண்ணலாம். அடுத்து வந்து இந்த மைக்ரோ ஸ்ப்ரிங்க்லர், லேட்ரல் இதெல்லாம் போடணும்னா எவ்வளோ செலவு பண்ணலாம். அடுத்து வந்து கோழி குஞ்சு வாங்கி விட்றீங்க அப்படின்னா அதுக்கு எவ்வளோ என்ன பண்ணலாம். அதே மாதிரி ஷெட்டு, அதுக்கு குறைந்த விலையில் அதற்கான செட்டப் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்ல நல்ல விவசாயம் பண்ணலாம். யோசிச்சு பாருங்கள். சரிங்களா? கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு செய்யுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. இந்த குழு நாங்கள் வச்சுருக்கிறதோட காரணமே அதுதான். உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களெல்லாம் அப்பப்போ நாங்கள் தீர்க்கணும் அப்படிங்கிறது தான். ஆனால் யாருமே இப்போ கேள்வி கேட்க மாட்டேங்கிறீங்க, அது வேறு விஷயம். இருந்தாலும் வந்து அப்படி செய்யணும். சரிங்களா? நன்றி.